எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் இந்த புத்தகத்தை பத்தி நம்ம ஏற்கனவே 2 பதிவுகள் பார்த்தோங்க. இன்னைக்கு மூன்றாவது பதிவு. மூன்றாவது பதிவுல முதல் அத்தியாயத்துல John Gray அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்றத பத்தி பார்ப்போங்க. நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் பத்தி நிறைய பேசுவோம்ல எப்பொழுதும், அதே மாதிரி இந்த ஷேரையும் நீங்க பாருங்களேன். matrimony.com அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அது ஒரு லிஸ்டட் கம்பெனி. அந்த ஷேர் வந்து NSE BSEல ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அதோட ரெவன்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் ஷேரை வாங்கணும் வாங்கல அப்படின்றதுக்காக சொல்லலைங்க, ஜஸ்ட் அது சம்பந்தமான விஷயத்த பேச போறோம் அப்படின்றதுனால இதை சொன்னேன். ரெவன்யூ வந்து கண்டினியூஸா கூடிக்கிட்டே இருக்குங்க கடைசி ஒரு 4-5 வருஷமா. அந்த தளத்துல என்ன பண்றாங்க, மணமகன் மணமகள் ரெண்டு பேருமே அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. தென் அவங்களுக்குள்ள ஒற்றுமைகள், அவங்களுக்குள்ள வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க கலந்து பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் காதல் வயப்படுறது இல்ல திருமணம் பண்ணிக்கிறது, இது எல்லாமே நடக்குங்க. ரைட். John Gray அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்கள் பெண்கள் எல்லாமே நமக்கு ஒரு ஜோடியை தேடி, நமக்கு ஒரு ஜோடி கிடைக்காதா, காதல் வயப்பட முடியாதா என்னால் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஆயிரக்கணக்கானோர் காதல் வயப்பட்டு ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னு சொல்றாருங்க. மொத்தமா இந்த காதல் வயப்படுறாங்களே அதுல பெரும்பாலும் ஒரு 50% பேர் தான் வந்து ஒண்ணு சேர்றாங்க. மீதி உள்ள 50% பேரு சேரவே முடியாமல் பிரிந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அதுல அந்த 50% ஒண்ணு சேர்றாங்க இல்லையா, அதுல ஒரு 25% பேர் தான் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இன்னொரு 25% பேரு ஒரு கட்டாயத்தின் பேர்ல இணைந்து இருக்கிறாங்களே தவிர அவங்க வந்து மகிழ்ச்சியா இல்லை. இந்த மாயாஜாலமான காதல் கிட்டத்தட்ட 75% பேருக்கு மகிழ்ச்சி இல்லாம போயிருது. ரைட். ஒரு மண்ணோட மண்ணா அவங்க என்ன நோக்கத்துக்காக நம்ம வந்து காதலிச்சு ஒன்னா சேர்ந்தோம், தேடி தேடி அலைஞ்சு நம்ம வந்து ஒண்ணு சேர்ந்தோம். ஆனா ஒரு 75% பேருக்கு அது மகிழ்ச்சி இல்லாமையும் ஒரு சேர முடியாம ஒரு 50% பேருக்கு ஆயிடுது. ஒரு 25% தான் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிதான் முதல் அத்தியாயத்துல சொல்றாருங்க. இதற்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா வேறுபாடுகள். அதாவது ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடுகளை வந்து புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறது, நமக்கு வேறுபாடுகள் உண்டு அப்படின்ற விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன டவுட் வரும் அப்படின்னா, எல்லாமே தாயிலுடைய வயிற்றுல இருந்து தான் வர்றோம், இதுல என்ன வேறுபாடு, ஆண் பெண் என்ன மாதிரியான வேறுபாடு அப்படின்னா, உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, இப்ப நம்ம யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது இன்னொரு ஒரு வருஷத்துலன்னா உங்க அம்மாவையும் அப்பாவையும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காங்க வீட்டுல, அவங்க ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிச்சு பாருங்க. எடுத்துக்காட்டா நான் சொல்றேனே, உங்க அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க அம்மாட்ட நீங்க என்னென்னலாம் எதிர்பார்ப்பீங்க, என்னென்னலாம் உங்க அம்மா கிட்ட கிடைக்கும், அன்பு கிடைக்கும், அதிகமான அன்பு கிடைக்கும், அரவணைப்பு கிடைக்கும், பொறுமை கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்க அம்மா கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்க அப்பாட்ட இருந்து நீங்க என்னென்னலாம் எடுத்துக்குவீங்க, அப்பாட்ட இருந்து சிந்தனை எடுத்துக்குவீங்க, ரைட், துணிச்சல் எடுத்துக்குவீங்க, அவருடைய வேலையை எடுத்துக்குவீங்க, இதெல்லாமே வந்து அப்பாட்ட இருந்து எடுத்துக்குவீங்க. இப்ப அப்பா கிட்ட இருந்து அன்பு கிடைக்காது அப்படின்னு கிடையாதுங்க.
அம்மாவுடைய அன்பு வந்து அதிகமா இருக்கும் அப்பாவை விட. அதாவது அப்பாவுக்கு அன்பு இருக்கும், அது வெளில தெரியாது. அம்மா அந்த அன்பை வந்து நல்லா வெளிக்கொணர்ந்து உங்களுக்கு அது ஈஸியா உங்களை வந்து ரீச் பண்ற அளவுல இருக்கும். அப்பாவுக்கு அன்பு இல்லாம இருக்கு. அதே மாதிரி துணிச்சல் வந்து அப்பா கிட்ட இருக்கும், அம்மாவுக்கு வந்து துணிச்சல் இருக்காது அப்படின்லாம் கிடையாதுங்க. அம்மாவுக்கும் துணிச்சல் இருக்கும். அம்மாவுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கு அப்படின்றத நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, ரைட்? அதுதான் உண்மை. எடுத்துக்காட்டா அதே தான் கணவன் மனைவிக்கும், ரைட்? இப்போ இதுதான் வேறுபாடுகள். இப்ப வேறுபாடுகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அம்மா அப்பாவுக்கு நடுவுலயே உங்களுக்கு வேறுபாடு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டினேன். அதே மாதிரிதாங்க உங்களுக்கும். நீங்கள் வந்து ஒரு கணவனாகவும் உங்களுக்கு ஒரு மனைவி வர்றாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வேறுபாடுகள் உண்டு. அந்த வேறுபாடுகள் உண்டு அப்படின்ற விஷயமே நம்ம வந்து மறந்துடுறோம். அது சம்பந்தமான விழிப்புணர்வே இல்லை அப்படின்னு சொல்லி தாங்க சொல்றாரு. தெளிவான விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதுதான் இந்த காதல். அதாவது அந்த மாயாஜாலமான காதல் மங்கி மண்ணோட மண்ணா போறதுக்கு முக்கியமான காரணமே இந்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது தான். அதாவது நம்மளோட எதிர்பாலினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி புரிஞ்சு கொள்ளணும், அவங்கள வந்து மதிக்கணும் அப்படின்றதுக்கு நேரத்தை செலவு பண்ணாம இருக்கிறது. நம்மளுடைய எதிர்பாலினரை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து நம்மளோட வேறுபட்டவர்கள், அவங்கள வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அதற்காக செலவு பண்ணாம இருக்கிறது. ஏன் செலவு பண்ணாம இருப்பீங்க? தெரிஞ்சா செலவு பண்ணாம இருப்பீங்களா? நம்ம வந்து அவர்களுடைய, இப்ப என்னோட மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முற்றிலும் வேறுபட்டவர்கள். அவங்க வந்து ஒரு வித்தியாசமான சூழல்ல, அதாவது எல்லா பெண்களும் வந்து ஒரு சூழல்ல இருந்தாங்கன்னா என்னுடைய மனைவி வந்து முற்றிலும் முற்றிலும் வேறுபட்ட ஒரு வித்தியாசமான சூழல்ல வாழ்ந்து வந்தவங்க. என்னுடைய சூழல் எடுத்துக்க 9 ஆண்டுகள் முற்றிலும் வேற, ரைட்? அவங்க வந்து முற்றிலும் வேறுபட்டவர்கள். அவர்கள் வந்து அதிகப்படியான சிரமத்துக்கு ஆளானவர்கள் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சாதான் நான் வந்து அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, அவர்கள் எந்த விதத்திலலாம் வேறுபட்டவர்கள் அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரிதான் அவர்களுக்கும். இது எல்லாருக்கும் பொருந்தும். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மனைவியும் கணவனும் ஒவ்வொரு விதத்தில் வேறுபட்டு இருப்பார்கள். ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி வேறுபட்டு இருப்பாங்க. நான் எடுத்துக்காட்டுக்கு தான் உங்க அம்மா அப்பாவை நான் சொன்னேன் இல்லையா? ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த வேறுபாடுகள் இருக்கு, வேறுபாடுகளை வந்து புரிஞ்சு கொள்ளணும், அதை வந்து அந்த வேறுபாடுகளை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தை செலவு பண்ணாம இருக்கிறது, ரைட்? இப்படி செலவு பண்ணாம ஏன் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து என்ன நினைப்பான் அப்படின்னா, செலவு பண்ணாம இருக்கான்னு என்ன அர்த்தம்? ஒரு ஆண் வந்து என்ன நினைப்பான் அப்படின்னா, ஒரு பெண், அதாவது என்னுடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் என்ன போலதான் எல்லா விஷயத்தையுமே சிந்திப்பாங்க, என்ன போலதான் எல்லா விஷயமே பண்ணுவாங்க, என்ன போலதான் எல்லா விஷயமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நினைச்சுக்கிறது.
ரைட்? ஒரு பெண் என்ன நினைக்கிறா, என்னுடைய கணவன் வந்து என்ன போலதான் உணர்ச்சிகள் அவருக்கும் இருக்கும், என்ன போலதான் அவனும் என்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் என்னுடைய கணவனுக்கும் இருக்கும், நான் எப்படி வெளியில எல்லாத்தையும் பேசுறேனோ அதே மாதிரிதான் அவங்களும் வந்து எல்லாத்தையும் நம்மளோட சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாவே நினைச்சுக்கிறது. ரைட்? அப்படி நினைச்சுக்கிட்டு அவங்க எதிர்பார்க்கறது, நம்மளை போலதான் அவனும் இருப்பான் அப்படின்னு சொல்லி எதிர்பாலினர்கிட்ட நினைச்சு பார்க்கறது, எதிர்பார்க்கிறது. ரைட்? எதிர்பார்க்கிறது நடக்காது, பெரும்பாலும் நடக்காது, நடக்கவே நடக்காது. ஏன்னா ஆணுடைய சிந்தனை வேறு, பெண்ணுடைய உணர்வுகள் வேறு. ஒரு பெண் வந்து ஆண்கிட்ட எதிர்பார்க்கறது நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஒரு ஆண் வந்து பெண்ணுகிட்ட எதிர்பார்க்கறது நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா ரெண்டு பேருடைய எதிர்பார்ப்புகள் வேற. இந்த எதிர்பார்ப்புகள் நடக்காதப்ப என்ன ஆகும் அப்படின்னா கோபம் வரும், பிரச்சனை வரும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பிரச்சனை கோபமா கொப்பளிக்கும். கோபம் வந்துருச்சு அப்படின்னா பேச்சு தடை வந்துடும். ரெண்டு பேரும் பேசுறதை நிப்பாட்டிடுவாங்க. பேசுறதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க மனசுக்குள்ள எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே நம்பிக்கையின்மை வந்துடும். ரெண்டு பேருக்கும் நம்பிக்கையின்மை வந்துருச்சு அப்படின்னா நிராகரிப்பு வந்துடும். நிராகரிப்பு வந்துருச்சுன்னா அடக்குமுறை மேல போகும். ரைட்? இதுதாங்க நடக்கும். ரைட்? முக்கியமா இந்த வேறுபாடுகளை வந்து ரெண்டு பேருக்கும் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றத உணராம இருக்கிறது, அந்த வேறுபாடுகளை நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த வேறுபாடுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு நேரத்தை செலவு பண்ணி அவங்களோட பேசாம அவங்களோட உணர்ச்சிகளை வந்து புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறது, இது ரெண்டு பேருக்குமே உண்டு அப்படின்னு சொல்லி John Gray அவர்கள் சொல்றாரு. ரைட்? இப்போ இந்த வேறுபாடுகள் அப்படின்றதுக்கு ஒரு உவமையே சொல்றாரு. ரைட்? எப்படி சொல்றாரு? நம்ம வந்து வேறுபாடுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றாருங்க. அதாவது எடுத்துக்காட்டா என்ன சொல்றாரு, ஆண்கள் வந்து செவ்வாய் கிரகத்தை சேர்ந்தவங்க, பெண்கள் வந்து சுக்கிர கிரகணத்தை சேர்ந்தவங்க. ரைட்? இந்த ஆண்களுடைய வேலை எப்பொழுதுமே என்னவா இருக்குமா, எதையாவது ஒரு புது விஷயத்த பண்ணணும், நம்ம புதுசா சிந்திக்கணும், நம்ம வந்து ஒரு வலிமையான ஆள் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இவங்களுக்கு இருக்குமாங்க. அதனால இந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கிறவங்க ஒரு தொலைநோக்கியை கண்டுபிடிச்சு சுக்கிர கிரகணத்தை பாக்குறாங்க. அங்க பார்த்தா இந்த பெண்கள் எல்லாமே சுக்கிர கிரகத்துல இருக்கிறாங்க. இந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கிறவங்க புதுசா ஒண்ணு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்ல எல்லாமே சுக்கிர கிரகத்துக்கு போறாங்க. ரைட்? ஆனா சுக்கிர கிரகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி தெரியுமா, அவங்க வந்து Relationship, ரைட், நம்மள மாதிரி மனிதர்கள் வேற்று கிரகத்துல இருந்து வந்திருக்காங்க, அவங்கள வந்து நம்ம வரவேற்கணும். ரைட்? நம்மளோட அம்மா எப்படி இருப்பாங்களோ அதே தாங்க, அவங்கள்ட்ட அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு வந்து அரவணைப்போட இருக்கணும், அவங்களுக்கு நல்ல உணவு பண்ணி போடணும். அது மாதிரி பெண்களுக்கான உணர்வுகள் இப்படி இருக்குங்க. இப்போ ரெண்டு பேரும், அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே சுக்கிர கிரகத்துல இருக்கிறாங்க. ரைட்? அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம இந்த கிரக வாசி கிடையாது, நம்ம செவ்வாய், இங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாதான் இவங்க எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு. அங்க உள்ள சுக்கிர கிரக பெண்களுக்கு எப்படின்னா, இவங்க நம்ம கிரகவாசி கிடையாது, அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம இவங்களை ஓகே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எங்க நடக்குதான், சுக்கிர கிரகத்துல நடக்குது. ரெண்டு பேரும் அங்க எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் பூமிக்கு வர்றாங்க. பூமியில வந்தும் அவங்களுக்கு வந்து எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஐயோ நம்ம இடம் வந்து சுக்கிரன், ரைட்? இப்ப செவ்வாய் கிரகத்துல இருக்கிறோட இருக்கும், ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லாத்தையும் புரிஞ்சு பேசி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் அந்த எண்ணம், சிந்தனை, விழிப்புணர்வு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒரு நாள் ஒரு மோசமான நாளை சந்திக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் சந்திக்கிறாங்க. ஒரு மோசமான சூழலை சந்திக்கிறப்போ அவங்களுக்கு எல்லாம் மறந்து போயிருது, ரைட்? ஏதோ ஒரு புயல், ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்துல எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. என்னத்தை முக்கியமா மறந்துடுறாங்கன்னா, ஒரு ஆண் வந்து செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தவன், ஒரு பெண் வந்து சுக்கிர கிரகத்துல இருந்து வந்தவன் அப்படின்றத மறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் என்ன ஆகும்? ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியில பூமியில இருக்கிறாங்க. இருக்கிறப்ப என்ன நடக்கும்? இவனுக்கும் எந்த கிரகம்னு தெரியாது, நம்ம வந்து பூமியில தான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்குவான். பெண்ணுக்கும் நம்மளோட பூர்வீகம் பூமின்னு நினைச்சுக்குவான். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றத ரெண்டு பேரும் மறந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? ரைட்? முதல்ல பிரச்சனைகள் வரும். இவங்க ரெண்டு பேரும் வேற்று கிரகத்தவர்களா இருந்த வரைக்கும் என்ன பண்ணாங்க? இவர்கள் வந்து செவ்வாய் கிரகத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு அங்க பழக்க வழக்கம்லாம் வேற வேற இருக்கும், அதெல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பெண் நினைப்பா. ஒரு ஆண் நினைப்பா, ஒரு ஆண் என்ன நினைப்பா? பெண் வந்து சுக்கிர கிரகணம், அங்க எல்லாம் பழக்க வழக்கம்லாம் வேற, நம்ம எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அப்பதான் இவங்கள்ட்ட இணக்கமா இருக்க முடியும், நம்ம காதல் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நினைப்பான். ரெண்டு பேரும் இந்த விஷயத்த மறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் எதிர்பாலினரை பத்தி பேசணும், புரிஞ்சுக்கணும், அவங்களோட உணர்வுகள் சிந்தனைகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதே மறந்துடுவாங்க. அதுக்காக நேரத்தையே ஒதுக்க மாட்டாங்க. அதை தாங்க John Gray அவர்கள் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்றாரு, நம்மளுக்கு வேறுபாடுகள் உண்டு, அதை வந்து புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது தாங்க இந்த உறவுகள்ல விரிசல் ஏற்படுறது. இன்னொரு விஷயம், இந்த வேறுபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்க வேறுபாடுகள் வந்து மதிக்கணும், ரைட்? இந்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நேரத்தை நம்ம அவர்களுக்காக செலவு பண்ணணும் அப்படின்றது இல்லாம போறது. இது ரெண்டும் தான் உறவுகள் வந்து பிரியறதுக்கு முக்கியமான காரணம். இந்த 25% பேர் மட்டும் வெற்றி பெறாங்கல்ல, மொத்தம் இருக்க 100% 50% சேரவே முடியாம போயிருது, சேர்ந்தாலும் டைவர்ஸ் ஆயிருது. ஒரு 25% சேர்ந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இல்லாம. இன்னொரு ஒரு 25% இருக்கிறாங்க இல்லையா, அவங்கதான் வெற்றிகரமா அந்த மாயாஜாலமான காதலை மிக அற்புதமா இணக்கமா மகிழ்ச்சியா வாழ்றாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு தான், ரைட்? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசி புரிஞ்சு நம்ம வந்து வேறுபட்டவர்கள் அப்படின்றத புரிஞ்சிருக்கிறாங்க. எதிர்பாலினத்துக்காக, அவங்களுடைய உணர்வுகளுக்காக, அவங்களுடைய சிந்தனைகளுக்காக நேரத்தை ஒதுக்குறாங்க, ரைட்? அவங்க தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருங்க. இதுதாங்க ஃபர்ஸ்ட் சாப்டர். அடுத்த சாப்டர்ல என்ன சொல்றாரு அப்படின்றத பத்தி பார்ப்போம் அடுத்து. எல்லாருக்கும் நன்றி.